காற்றுடைய வேகம் குறைந்து மழை எந்த அளவுக்கு மிக மோசமா பதிவாகணுமோ அந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகமா பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. புயல் மட்டும்தாங்க வலுவிழந்திருக்கு, மழை இன்னும் வலுவிழக்கல. மழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இருக்கு. தூத்துக்குடியில எப்படி நமக்கு கடந்த நாட்கள்ல மழை இருந்துச்சோ, ராமநாதபுரத்துல எப்படி மழை இருந்துச்சோ, நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் எப்படி நமக்கு மழை இருந்ததோ அதே மாதிரிதான் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் மழை பொறுத்தவரை தொடர்ந்து வரப்போகுது. அதனால டிட்வா புயல் பொறுத்தவரை அதனுடைய வேகத்தன்மை இழந்து போனாலும் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கு. தொடர்ந்து அந்த டிட்வா புயல் பொறுத்தவரை காற்றுடைய வேகம் மறுபடியும் அதிகரிக்க போகுது. ஒரு வலுவிழந்த, ஒரு வலு குறைந்த நமக்கு இந்த புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் மீண்டும் கணிசமாக வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த காற்று சுழற்சி பொறுத்தவரை இன்னும் முடிவடையல. அது கடல் பகுதியிலேயே தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சுழன்று கொண்டிருந்ததை நம்ம பார்த்தோம். அது முழுமையாக போகிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை தான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சுழல் பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்று சுழல் அப்படிங்கிறது வந்து நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா அது கடல் பகுதிகளை வலுவிழந்த நிலையில இருந்த சூழ்நிலையில இப்ப மறுபடியும் கணிசமாக அதனுடைய தீவிரத்தன்மையானது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, சென்னையில திருவள்ளூர்லலாம் வந்து கடல் ரொம்ப சீற்றமா கொந்தளிப்பா இருக்கும். எங்க பார்த்தாலும் காற்றுடைய வேகம் அதிகமா வீசுகிறத நீங்க பார்க்க முடியும். அதுதான் அந்த தாழ்வு பகுதிங்கிறது மறுபடியும் தாழ்வு பகுதியாக மாறினதை பார்த்தோம். இப்ப மீண்டுமாக ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே அது தொடர்ந்து சென்னைக்கு அருகே நிலை கொண்டிருக்கு. அதனாலதான் மெரினா கடற்கரை பகுதிகள், இன்னும் நமக்கு திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய கடற்கரை பகுதிகள்லாம் மிக கடுமையாக கடலுடைய சீற்றம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. ஆகவே வங்கக்கடல் நிலை கொண்டிருந்த டிட்வா புயல் வலுவிழந்து போன நிலையில் மீண்டும் சற்று வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. நான்கு மாவட்டத்தில் காற்றுடைய வேகம் பொறுத்தவரை இன்று தீவிரமடைய போகுது. எவ்வளவு கிலோமீட்டர், எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல தீவிரமாகும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம பார்க்கலாம். நீங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணலையோ மறக்காம லைக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. காற்றுடைய வேகம் பொறுத்தவரை சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகம் பாருங்க. அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்க முடியுது. காற்று மட்டும்தான் இப்ப அதிகமா இருக்குமான்னு கேட்டா இல்லைங்க, மழையும் ரொம்ப தீவிரமா இருக்க போது. மிக கனமழை, அதி கனமழை கூட நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த காற்று சுழற்சி பொறுத்த வரைக்கும் மேலும் வலுப்பெற்று அந்த தெற்கு ஆந்திரா பகுதிகளிலும் அதிக மழை வந்து கொடுக்க போகுது. ஏன்னா தெற்கு ஆந்திராவில் வந்து அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்க்க போகுது. அதே மாதிரி வட சென்னை பகுதிகள் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்திலும் மிக கனமழை முதல் அதி கனமழையும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலான இடங்கள், அதாவது மேக்சிமம் நைன்டி பர்சன்டேஜ் வந்து மிக கனமழை பதிவாகிறோம். ஓரிரு இடங்களில் அதி கனமழை கூட திருவள்ளூர் மாவட்டத்தில் உதாரணமாக கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, எண்ணூர் போன்ற பகுதிகளில் அதி கனமழை வரைக்கும் பதிவாகும். புயல் மட்டும்தான் குறைஞ்சி போயிருக்கு, ஆனால் மற்றபடி மழை குறையல.
அதிகப்படியான மழை வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கலாம். சில சமயங்களில் காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் எண்பது கிலோமீட்டர் வேகத்துல வீசுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அப்ப எண்பது கிலோமீட்டர்னா பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட அந்த புயலுடைய தாக்கம் தான் மறுபடியும் வலுவிழந்து மீண்டும் கணிசமாக வலுப்பெற்று மறுபடியும் இந்த நான்கு மாவட்டங்களை புரட்டி போட போகுது. அதனால எதிர்கொள்றதுக்கு தயாராக இருங்க. நமக்கு வந்து மழையானது தொடர்ந்து நம்ம இருக்க போகுது. அதனால சென்னையினுடைய வடக்கு பகுதியாகட்டும், திருவள்ளூர் மாவட்டமாகட்டும், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகட்டும், தொடர்ந்து இந்த பகுதி தான் நம்ம முக்கியமா சொல்லிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல மற்ற மாவட்டங்கள் கூட பிரச்சனை இல்லை, டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் கூட அப்படியே மழை வந்தாலும் சீராக மிதமான மழை, கனமழையோட முடிஞ்சிரும். ஆனா இங்க நமக்கு அப்படி இல்லை. காற்று சுழற்சி சென்னைக்கு அருகே நீடிப்பதன் காரணமாக கடும் கனமழை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டத்திலும் வலுவான மழை பொழிவு இருக்கும். பெரும்பாலும் மிக கனமழை, கனமழையெல்லாம் பதிவாக போகுது. திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய ஓரிரு இடங்கள்ல அதி கனமழை கூட எதிர்பார்க்க முடியும். அதனால எச்சரிக்கையா இருங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மழை இல்லைங்க, அடுத்து மூன்றாம் தேதி வரைக்கும் தொடர் மழை பொறுத்தவரை நீடிக்க போகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இங்க மட்டும் ரொம்ப உஷாரா இருந்துக்கோங்க. மற்றபடி நிறைய மாவட்டங்கள் நம்ம சொல்லலாம். மிதமானதுலேருந்து கனமழை எடுத்து பார்த்தீங்கன்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்கேயும் மழை கிடைக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்திலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அதனால மழை முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இனிமேதான் நமக்கு மழையினுடைய தீவிரம் திருவள்ளூர் மாவட்டத்திலையும் சென்னை பகுதிகளிலும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் வலுவான மழை பொழிவுகள் இனிமேதான் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். காற்றுனால மட்டும்தாங்க நமக்கு பாதிப்பு கிடையாது, மற்றபடி நமக்கு மழையினால பாதிப்புகள் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத உங்களுக்கு உறுதிப்பட நம்ம சொல்லிடுறோம். டெல்டா மாவட்டங்கள் மற்ற மாவட்டங்கள்ல மழை எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அறிவித்த மாவட்டங்கள் இப்ப சொன்னோம் இல்லையா, இப்ப இந்த சொன்ன மாவட்டங்கள்ல மட்டும் டிசம்பர் மூன்றாம் தேதி வரை விட்டு விட்டு தொடர்ந்து கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். நமக்கு திருவள்ளூர் மாவட்டங்கள், சென்னை பகுதிகளிலும் மிக கனமழை, அதி கனமழைலாம் ஓரிடங்கள்ல நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில மழையே வராது, மழை சுத்தமா விட்டு போயிடும் அப்படிலாம் நம்ம கிடையாது. மழை வரும். டெல்டா மாவட்டத்திலும் பரவலாக மிதமான மழை, கனமழைன்னு அவ்வப்போது வந்து வந்து போகும். அதாவது நாள் முழுவதும் கனமழை இல்லாம பகுதியா ஒதுக்கி சில மணி நேரங்கள் மட்டும் மழை வந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஓய்வு கொடுத்துரும். அதே மாதிரிதான் தென் மாவட்டங்கள். தென் மாவட்டத்தில் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கீங்க அவ்வளவுதான் போல இருக்கு, மழை முடிஞ்சிருச்சுன்னு. இல்லவே இல்லைங்க.
தென் மாவட்டத்திலும் தொடர்ந்து மழை வரப்போகுது. மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு மிதமான மழை மற்றும் கனமழையாக அவ்வப்போது சில நேரங்களில் தென் மாவட்டத்திலும் மழை வரப்போகுதுன்னா வடகிழக்கு பருவமழைக்குள்ள நம்ம இருக்கிறோம். நம்ம ஒன்றும் கோடை காலத்துல கிடையாது, சும்மா அங்கொன்றும் இங்கொன்றும் மழை வருது. வந்தா எல்லா பகுதிகளிலும் கண்டிப்பாக நமக்கு மழை வரும். கடல் காற்று பொறுத்தவரை நேரடியாக தமிழகத்தை வீசுவதன் காரணமாக அவ்வப்போது மேகக்கூட்டங்கள் உருவாகி தென் மாவட்டங்களிலும் கனமழை வந்து இருக்கதான் போகுது. டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை இருக்கதான் போகுது. என்ன வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்காது, அவ்வளவுதான். மற்றபடி கனமழைங்கிறது பெரும்பாலும் இருக்கும். இப்ப மிக முக்கியமா நம்ம பார்க்க போறது இந்த சென்னையும் திருவள்ளூரும் தான் கடுமையா பாதிக்கப்பட போகுது. எதிர்கொள்றதுக்கு தயாரா இருங்க. காற்றுடைய வேகம், கடல் ரொம்ப சீற்றமாக கொந்தளிப்பா தான் இருக்கும். காரணம், இந்த எண்பது கிலோமீட்டர் வேகம், எழுபது கிலோமீட்டர் வேகத்துல பலமான சூறாவளி காற்று கடல் பகுதிகளில் மறுபடியும் இந்த டிட்வா புயலுக்கு ஒரு சின்னதா ஒரு உயிர் வந்திருக்கு அப்படின்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்த டிட்வா புயல் முழுமையா வந்து மொத்தமா இதாகாம கரைந்து போகாம மீண்டும் அந்த காற்று சுழற்சி பொறுத்தவரை வலுப்பெறுவதன் காரணமாக தான் இப்போ மறுபடியும் இந்த கடல் சீற்றம், கடுமையான காற்று, சூறாவளி காற்று, மழை பொழிவு இதெல்லாம் நமக்கு தமிழ்நாட்டில் வந்து பதிவாகிட்டு இருக்கு. ஆகவே ஒரு தொடர் மழை பொழிவு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களுக்கும் எதிர்பாருங்க. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம கொடுத்திருப்போம். இந்த ச இந்த வானிலை அறிக்கை பொறுத்தவரை, அதாவது இன்றைக்கு நீங்க கேட்கிறவங்களுக்கு ஃபிஃப்டில இருந்து செவன்டி பர்சன்டேஜ் ஆஃப் டிஸ்கவுண்ட் வரைக்குமே நம்ம அதில் கொடுத்துருக்கிறோம். வீட்டிற்கு தேவையான பொருட்கள், மழை காலங்கள், குளிர்காலங்களுக்கு தேவையான பொருட்களும் அதில் விற்பனை செய்யப்பட்டு வருது. மறக்காம வாங்கி நீங்க பயன்பெறுங்க. எல்லா மாவட்டங்களிலும் தொடர்ந்து நம்ம மழை வாய்ப்புகளை இனி அடுத்தடுத்து வரும் நாட்கள் நிச்சயம் நம்ம பார்க்க போறோம். இன்று இரவு நேரங்கள் நள்ளிரவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் தாழ்வான பகுதிகளில் கடுமையாக மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்பட வாய்ப்பு இருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்துல உஷாராக இருந்துக்கோங்க. மழை வரலன்னா பிரச்சனை இல்லை, ஆனா கண்டிப்பா மழை இருக்கும். அதனால தாழ்வான பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய தாழ்வான பகுதிகள் உஷார் நிலையில இருங்க. சென்னை மக்கள் உஷார் நிலையில இருங்க. கண்டிப்பா நமக்கு மழை பொழிவு தீவிரம் அடையும். ஆகவே ஒரு தொடர் மழை வாய்ப்பாக அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரம் வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. ஏன் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்றோம்னா அந்த பகுதிகள் நீங்க ரொம்ப உஷாரா இருக்கணுங்கிறதுக்காக தான் மறுபடியும் மறுபடியும் அதை நம்ம அந்த மாவட்டத்தினுடைய பெயரை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். கவனமா இருங்க. டிசம்பர் மூன்று வரைக்கும் கவனமாக இருங்க நண்பர்களே.